சிறை படம் பார்த்தேன். நான் வந்து பொதுவாக தமிழ்நாட்டு மக்கள் சினிமா பார்க்குற மாதிரி படம் பார்த்தா அழுவுறது, சண்டை காட்சி வந்தால் காதை முடிக்கிறது, அப்புறம் எதுக்கு இவ்வளோ சோகமாக படம் எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறது, அந்த மாதிரியான ஒரு சினிமா பார்க்குற பழக்கமுள்ள ஆள் தான். அதே மாதிரி சிறை படத்தையும் வந்து பயந்துக்கிட்டு தான் பார்த்தேன். ஏன்னா முதல்ல சிறை, அப்புறம் அதில் இருக்கிற ஒரு ஸ்ட்ரிக்ட் போலீஸ் ஆஃபீஸர், ஆனால் அவர் ரொம்ப நல்லவர். அவருடைய அதிகாரத்தை கொஞ்சம் எளியவர்களுக்காகவும் பயன்படுத்துகிறாரு. ஆனால் மற்ற எல்லா படத்துலேயும் இருக்க மாதிரி அவர் காசு லஞ்சம் கொடுக்க மாட்டார், வாங்க மாட்டார், அதுக்காக சண்டை போடுவார் அப்படியெல்லாம் இல்லை. எங்கே காசு கொடுக்கணுமோ அவரே லஞ்சம் கொடுக்குறாரு. இந்த மாதிரியெல்லாம் ஒரு யதார்த்தமான மனிதன் சிறைத்துறையில், அது அவர் ஆர்ம்ட் ரிசர்வ் போலீஸு. அவர் வந்து ஒரு சிறைச்சாலை கைதியை கூட்டிகிட்டு போகிறாரு. வழக்குக்கு அவரை ஆஜர்படுத்தி இந்த வழக்கு விசாரணை தொடங்குற வரைக்கும் அவங்க விசாரணை கைதியாக இருப்பாங்க. அந்த மாதிரி கூட்டிகிட்டு போகிற பயணத்தில் பார்க்குற அந்த அவர் கூட்டிகிட்டு போகிற ஒரு கைதி, அந்த கைதியோட ஒரு கதை, அதுதான் அந்த படம். அது கதையெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. என்னென்னா நிறைய பேர் கோர்ட்டை பார்க்குறவங்களுக்கு தெரியும். கொஞ்சம் ஒரு கோர்ட்டுக்குள்ளே போய் பார்க்கணும், ஒரு கிரிமினல் கோர்ட்டுக்குள்ளே போய் பார்க்கணும். ஒரு பஸ்ஸு வந்து நிற்கும், அங்கேருந்து கைதிகளை விலங்கு போட்டு கூட்டிகிட்டு வருவாங்க. அந்த பஸ்ஸு வர்றப்ப ஒரு 10 குடும்பம் எந்திரிச்சு ஓடும் அந்த பஸ்ஸை நோக்கி. போலீஸ் பஸ்ஸோ இல்லை வெளியிலேருந்து வர்ற வண்டியோ அந்த கைதிகளை கூட்டிகிட்டு வர்ற அந்த வண்டியை நோக்கி ஒரு 10 குடும்பம் வந்து ஓடும். அவங்க வந்து கையில் சாப்பாட்டு பொட்டலம் வச்சுருப்பாங்க, வேறு ஏதாவது கையில் அந்த பையனுக்கோ அந்த அப்பாவுக்கோ அண்ணனுக்கோ கொடுக்கறதுக்காக தூக்கிட்டு ஓடுவாங்க. அவங்க திரும்பி போகிறப்போ அவங்க அப்படியே அதை பேசிக்க முடியாமல் ஏதோ 4 வார்த்தை பேசிட்டு போவாங்க. அவங்க எதுக்கு இப்போ கோர்ட்டுக்கு வந்தாங்க, எதுக்கு திரும்பி போகிறாங்க யாருக்கும் தெரியாது. அப்படி ஜட்ஜி கேட்பார், ஓகே அடுத்த வாய்தா அப்படின்னு தேதி போடுவாங்க. இப்படியான லட்சக்கணக்கான வழக்குகள் நாடு முழுக்க இருக்குது. அப்படி அழைச்சிக்கிட்டு வந்து கோர்ட்டுக்கு வந்துட்டு போகிற ஒரு கைதி, அவர் ஒரு முஸ்லீம் கைதியாகவும் இருந்துட்டா என்னென்ன பிரச்சனை அவருக்கு இருக்குது, அந்த அவருடைய வழக்கு தான் என்ன அப்படிங்கிறத அப்படி ஒரு 2 மணி நேரம் நமக்கே அப்படியே சீட்டு நுனியில் வந்து உட்காந்துக்கிற மாதிரியாக இயக்குனர் வந்து சொல்லியிருக்காரு.
அதே மாதிரி நான் சொன்னேன், எனக்கு துயரமான படங்கள் வந்து அவ்வளோ பிடிக்காது. சில சமயம் கேட்டுக்குவேன் முன்னாடியே, கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னு. இல்லை ஏங்க அதை கேட்டால் படம் எப்படி இருக்கும்பாங்க. ஆனால் அந்த கடைசியில் என்ன ஆகுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கும். இந்த படத்தை வந்து பார்க்கணும். இந்த கதை கிளைமேக்ஸ் எல்லாம் இல்லை, இந்த படத்தை வந்து நம்ம பார்க்கணும். நாட்டில் நம்மளை சுற்றி என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம பார்க்குற மனிதர்களோட வாழ்க்கையில் என்ன நம்ம பார்க்காத பக்கம், நம்ம ஒருத்தரை பற்றி எப்படி நினைக்கிறோம், அவங்களுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் இவ்வளோ ஒரு சுவராசியமாக கதை சொல்லணும் அப்படின்னா அது உண்மையிலேயே பெரிய வேலை தான். இந்த மாதிரி ஒரு கதையை அதை ஒரு நிமிடம் கூட நமக்கு ஒரு சோர்வு தட்டாமல், பாட்டு வருதா டைமை பார்க்காம அப்படி கிடுகிடுன்னு ஓடுற மாதிரி எடுத்திருக்கிறதுக்காக இயக்குனர் சுரேஷ் தானே, Suresh Rajakumari, அவங்க அம்மா பேரை வேற கூட வச்சுருக்காரு, அதுக்கு முழுமையான ஒரு மரியாதையை கொடுத்துருக்காரு. நம்முடைய இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரிக்கும் இந்த படத்தினுடைய தயாரிப்பு அவங்களுடைய குழுக்களுக்கும் என்னுடைய பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நம்ம என்னை மாதிரி படம் பார்க்கணுன்னு ஆசைப்படுற எல்லாருமே இந்த படத்தை பார்க்கணும், அவ்வளோதான்.